ஹாய், இன்று உங்களுக்கு புதிய தலைமுறை இன்ஹேலர் சின்ரோபிரீத்தை பயன்படுத்தும் முறையை கூறப்போகிறேன். உங்கள் டாக்டர் சின்ரோபிரீத்தை பரிந்துரைத்திருந்தால் அதை பயன்படுத்தும் முறை உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இப்போது அதற்கான உதவியை தான் செய்யப் போகிறோம். நீங்கள் நினைவில் வைக்க வேண்டியது கிளிக், கிளிக், கிளிக். முதலில் சின்ரோபிரீத்தை குலுக்குங்கள். ஆனால் இதன் மவுத் பீஸ் மூடியிருக்க வேண்டும். பிறகு மூடியை மெதுவாக திறக்க வேண்டும். பிறகு முதல் கிளிக். உங்கள் வாயில் சின்ரோபிரீத்தை வைப்பதற்கு முன் முடிந்தளவு மூச்சை வெளியே விடுங்கள். பிறகு மவுத் பீஸ் வழியாக மெதுவாக ஆழமாக சுவாசியுங்கள். பிறகு இரண்டாவது கிளிக்கை கேட்பீர்கள். அதுதான் மருந்து வெளியாகும் அறிகுறி. ஆனால் இரண்டாவது கிளிக் ஆன பிறகும் உள்ளிழுப்பதை தொடர வேண்டும். இது முடிந்தவுடன் சின்ரோபிரீத்தை வாயிலிருந்து நீக்குங்கள். பிறகு சுவாசத்தை 10 செகண்டுகள் வரை அல்லது முடிந்தவரை இறுக்கி பிடிங்கள். பிறகு மூக்கின் வழியாக சுவாசத்தை மெதுவாக வெளியிடுங்கள். அதன் பிறகு மவுத் பீஸை மூடிவிடுங்கள். அதுதான் கடைசியான மூன்றாவது கிளிக். மறக்காமல் இன்ஹேலரை பயன்படுத்திய பிறகு தண்ணீரால் வாயை கொப்பளிக்கவும். ஆனால் அதை முழுங்கிவிடாதீர்கள். இன்னும் ஒரு பஃப் தேவைப்பட்டால் அதேதான். கிளிக், கிளிக், கிளிக். முறைகள். சின்ரோபிரீத்தை பயன்படுத்துவது மிகவும் சுலபம். நீங்கள் நினைவில் வைக்க வேண்டியது கிளிக், கிளிக், கிளிக். கிளிக்கில் திறங்கள், கிளிக்கில் உள்ளிழுங்கள், கிளிக்கில் மூடுங்கள். உங்கள் டாக்டரை தொடர்ந்து அணுகி அவர் ஆலோசனைப்படி பயன்படுத்துங்கள். இன்ஹேலர் பற்றி பேசும்போது பல கேள்விகளை கேட்கிறார்கள். இப்படி சின்ரோபிரீத்தை பற்றி அடிக்கடி கேட்கப்படும் 5 முக்கிய கேள்விகளுக்கு விளக்கம் தரப்போகிறேன். என் சின்ரோபிரீத்தில் இன்னும் எத்தனை டோஸ் இருக்கிறது என்பதை எவ்வாறு தெரிந்து கொள்வது? சின்ரோபிரீத் ஒரு ஒருங்கிணைந்த டோஸ் கவுண்டருடன் வருகிறது. இது 20 பஃப்கள் இடைவெளியில் நகரும். கடைசி 40 பஃப்கள் இருக்கும்போது டோஸ் கவுண்டர் பச்சை நிறத்திலிருந்து சிவப்பு நிறத்திற்கு மாறும். இன்னும் சில டோஸ்களே இருக்கிறது என்று அர்த்தம். இதை அறிந்து நீங்கள் புதிய டிவைஸை வாங்க வேண்டும். டோஸ் கவுண்டர் 0வை காட்டினால் உங்கள் சின்ரோபிரீத்தை உபயோகிப்பதை நிறுத்தவும். 0விற்கு பிறகு அந்த டிவைஸை பயன்படுத்தக்கூடாது. அதில் தேவையான அளவு மருந்து இருக்காது. என் சின்ரோபிரீத்தின் பின்பக்கத்தில் ஏன் ஒரு நாச் இருக்கிறது? இந்த நாச் டோஸ் கவுண்டருக்கு கீழே சின்ரோபிரீத்தின் பின்புறத்தில் உள்ள ஒரு டோஸ் ரிலீஸ் பட்டன். இந்த பட்டன் டிவைஸை டெஸ்ட் ஃபயரிங் செய்ய உதவும். சின்ரோபிரீத்தின் டெஸ்ட் ஃபயரிங் 2 சந்தர்ப்பங்களில் செய்ய வேண்டும். முதலாவது, நீங்கள் இதை முதல் முறையாக பயன்படுத்தும் போது. இரண்டாவது, ஒரு வாரமோ அதற்கு மேலோ பயன்படுத்தாமல் இருந்தால். சின்ரோபிரீத்தினை டெஸ்ட் ஃபயரிங் செய்ய 2 பஃப்களை காற்றில் வெளியிட வேண்டும். முதலில் இன்ஹேலரை குலுக்கி மவுத் பீஸ் மூடியை திறக்கவும்.
பிறகு டெஸ்ட் டோஸாக ஒரு பஃபை காற்றில் வெளியிட நாச்சை கீழே தள்ளி அழுத்தவும். மவுத்பீஸ் மூடியை மூடவும். இரண்டாவது பஃப் வெளியிடவும் இதே முறைதான். மறந்து விடாதீர்கள், மருந்தை சுவாசிக்க டோஸ் ரிலீஸ் பட்டனை பயன்படுத்தக்கூடாது. நான் சிங்க்ரோபிரீத்தை பயன்படுத்திய பிறகு என் வாயில் ஒருவித மருந்து சுவையை உணர்கிறேன். இதற்கு ஏதாவது காரணம் உள்ளதா? ஆமாம், சில நேரம் சிங்க்ரோபிரீத்தை பயன்படுத்திய பிறகு கசப்பான சுவையை உணரலாம். ஆனால் இது இயல்புதான். சிறிதளவு மருந்து உங்கள் தொண்டையின் பின்பகுதியில் தங்கலாம். தண்ணீரால் வாயை கொப்பளியுங்கள், ஆனால் அதை விழுங்கி விடாதீர்கள். ஒருவேளை நான் தவறுதலாக மவுத்பீஸ் கவரை திறந்து இன்ஹேலரை எடுத்துக்கொள்ளாவிட்டால் மருந்து வீணாகுமா? கவலை வேண்டாம். தவறுதலாக இன்ஹேலரை திறந்தால் எந்த மருந்தும் வீணாகாது. உடனே மவுத்பீஸ் கவரை மூடிவிடுங்கள். நீங்கள் மவுத்பீஸை வாயில் வைத்து உள்ளிழுக்கும் போதுதான் சிங்க்ரோபிரீத்திலிருந்து மருந்தின் டோஸ் எப்போதும் வெளியாகும். இருந்தாலும் தற்செயலாக ஒரு டோஸ் வெளியாவதை தவிர்க்க மவுத்பீஸ் கவரை மெதுவாக திறப்பது நல்லது. எனது சிங்க்ரோபிரீத்தை நான் எவ்வாறு சுத்தம் செய்து வைத்துக் கொள்வது? வாரத்திற்கு ஒரு முறை சிங்க்ரோபிரீத்தின் மவுத்பீஸை திறந்து உலர்ந்த துணி அல்லது மெதுவாக துடைத்து சுத்தம் செய்யலாம். உங்கள் சிங்க்ரோபிரீத்தை தண்ணீரால் கழுவக்கூடாது, உலர்வாக வைக்க வேண்டும். அவ்வளவுதான். மேலும் தகவலுக்கு உங்கள் டாக்டரை அணுகுங்கள். இந்த சின்ரோபிரீத் இன்ஹேலரை பயன்படுத்தும் போது நினைவில் வையுங்கள்: கிளிக், கிளிக், கிளிக். கிளிக்கில் திறக்கவும், கிளிக்கில் உள்ளிழுக்கவும், கிளிக்கில் மூடவும். இன்ஹேலரை பயன்படுத்த இன்னும் உதவி தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள் எங்கள் பிரீத் ஃப்ரீ டிஜிட்டல் எஜுகேட்டர்ஸ்.